மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பாவை கூட்டிகிட்டு வரப்போ போன நிஷாவை வந்து மனோகர் வந்து கூட்டிகிட்டு போனதுனால நிஷா சரியான காண்டில் போய் விஜய் கிட்ட வந்து கத்திட்டு இருக்காங்க. என்ன அவளுக்கு உரிமை இருக்குது, எதுக்காக வந்து அவள் வந்து கூட்டிகிட்டு போகிறா, நான் மல்லி முன்னாடி தானே வந்து வெண்பாவை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனேன், ஆனால் அவள் எனக்கு முன்னாடியே போயிட்டு வந்து வெண்பாவை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கா, இது எந்த விதத்தில் நியாயம், அப்போ அவள் உங்களை பிரிக்க பார்க்குறா அப்படின்னு தானே நான் அர்த்தம் அப்படின்னெல்லாம் வந்து நிஷா வந்து எதேதோ பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து மல்லி வந்து அப்படி எந்த காரணமும் பண்ண மாட்டா, அந்த மாதிரியான பொண்ணு மல்லி வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து மல்லிக்கு சப்போர்ட்டாக தான் வந்து பேசிட்டு போயிருக்காங்க. விஜய் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு மல்லி வீட்டுக்கு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு மட்டும் இல்லாமல் மல்லியை வந்து நல்லா திட்டிகிட்டு இருக்காரு. எதுக்காக அப்படின்னா, நிஷா வந்து கூட்டின்னு வர்றதுக்கு தானே போனா வெண்பாவை, நீ இங்கே எதுக்கு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தீங்க, அது தப்பாக இருக்காதுல்ல, அவள் வந்து கண்டபடிக்கு பேசிகிட்டு இருக்கா, அவளெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்க்கணுமா நம்ம, அவள் தப்பு சொல்கிறதுக்கு, அவள் வந்து உன்னை தப்பு சொல்கிறதுக்கு அவளுக்கு யார், அவளுக்கு என்ன தகுதி இருக்குது, ஏன் மல்லி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லி விஜய் வந்து கேட்டுட்ருக்காரு. மல்லி வந்து அதெல்லாம் இல்லைங்க, நான் எதுவும் பண்ணல, பெரியம்மா தான் வந்து என் மேலே இருக்கிற அக்கறையில் வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரி மல்லி, இப்போ தான் வந்து அவங்க இப்படி பேசிகிட்டு இருக்காங்களா, அவங்க வந்து உன்னை பற்றி பேசுகிற அளவுக்கு நம்ம ஏன் நடந்துக்கணும், கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம், கொஞ்ச நாளைக்கு இப்படியே போட்டோம், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து பாசிட்டிவாக தான் மல்லிக்கு சப்போர்ட்டாக தான் பேசியிருக்காரு. ஆனால் வந்து இப்படியெல்லாம் பேசிட்டும் போயிட்டு அங்கே வந்து தானே உட்காந்துட்ருக்காரு, அதுதான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து இங்கே மல்லி வந்து ரேணுகா ரூமில் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக மொபைல் இருக்கிறம்போது தான் இவங்களுக்கு கால் வரணும். கால் வந்ததும் அந்த காலில் யாருன்னு பார்த்தீங்கன்னா மல்லியோட அண்ணி தான். மல்லியோட அண்ணாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, உங்ககிட்ட பேசணும், உங்ககிட்ட பேசுகிறதுக்கு வரேன், மல்லி வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியோட அண்ணி வந்து வராங்க. இது வேறு புது கேரக்டரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, மல்லிக்கு சப்போர்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ வந்து வெண்பா வந்து நான் வந்து அங்கே போக மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு மல்லி வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, ரேணுகா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ வந்து போ, அப்போ தான் வந்து அம்மா சீக்கிரமாக சரியாகாங்க, எனக்காக இந்த ஹெல்ப்பை பண்ணு, எனக்காக நீ செய்ய மாட்டியா, என்னை நீ புரிஞ்சுப்பல்ல அப்படின்னு வந்து வெண்பா கிட்ட வந்து பாசமாக வந்து எமோஷ்னலாக பேசி வந்து சம்மதிக்க வைக்கிறாங்க. விஜயும் வந்து வெண்பாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நீ அமைதியாக இரு மல்லி, என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம், ஆனால் நீ என்னைக்கு இருந்தாலும் நான் உன்னை விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அங்கே போனதும் வந்து ரேணுகா வந்து சும்மாவே எகுருவா, இப்போ என்ன சொல்லவா வேணும், வெண்பா கூட எப்பவும் ஒட்டாதவ, வெண்பாவை பார்த்தாலே திரும்பி திரும்பி மூஞ்சி திருப்பின்னு போகிறவ, இப்போ வெண்பா கூட சேர்ந்து விளையாடணும், எனக்கு வெண்பா வேணும், விஜய் வேணும், ஆனால் மல்லி மட்டும் வேணாம், என் தங்கச்சி என்னை பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கா. ஃபஸ்ட்டு வரும்போது நீங்கள் இங்கே தான் வந்தீங்க, ஆனால் வந்து இங்கே நிஷாவோட தொல்லை தாங்கலை, சொத்தெல்லாம் வந்து வெண்பாக்கும் விஜய்க்கும் தான் போகும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் உடனே போயிட்டு அங்கே சேர்ந்துட்டீங்க.
இப்போ மல்லி வந்து நம்மளை கண்டுபிடிச்சிருவா, நமக்கு நம்ம மேலே வந்து சந்தேகம் வந்துருச்சு அப்படின்றதுக்காக திரும்ப கதிரேசன்கிட்டயே வந்திருக்கீங்க. ஏன்னா வந்து கதிரேசன் வந்து நம்மளை காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தை சொல்கிறதோ, இங்கே வந்து அதை விட பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவுக்கு தெரியல போல். ரேணுகா வந்து இப்படி நிஷாவை பிடிச்சி விளையாடிட்டு இருக்கிறத பார்த்து கதிரேசனுக்கும் நிஷாவுக்கும் ஒரே சந்தோஷம். அக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, இப்படியே இருந்தாங்கன்னா சீக்கிரமாக சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிஷா இதுதான்டா ஒரு வாய்ப்பு, இதுக்கு சரியான சான்ஸ் கிடச்சிருக்கு, இந்த விஷயத்த வச்சு நம்ம எப்படியாவது மல்லி வந்து ஓட்டி விட்டுறணும், அவளுக்கும் மாமாவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லாமல் பண்ணிடணும் அப்படின்ட்டு வந்து கதிரேசன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வெண்பாக்கு அம்மா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தானே மல்லி வந்தால் மல்லி வந்து கல்யாணம் பண்ணிக்கிற நிலமை வந்துச்சு. இப்போ தான் வெண்பாக்கு அம்மா இருக்கால்ல, இதுக்கப்புறம் நம்ம மல்லியோட தேவை நமக்கு எதுக்கு, மல்லியை ஓட்டி விட்டுறலாம், பிரித்து விட்டுறலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் அவள் சுற்றி வளைச்சி பேசினது இவ்வளவும் பண்ணது எல்லாத்துக்கும் காரணம் எங்கே வந்து நிற்கிது பார்த்தீங்களா? மல்லி வந்து அப்படி என்னதான் இவளுக்கு கொடுமை பண்ணிட்டா அப்படின்னு தெரியல. மல்லி மேலே எதுக்கு இவ்வளோ காண்டு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாத்துக்கும் என்ன காரணம்? விஜய் மேலே மட்டும்தான் காரணம், விஜய் மட்டும்தான் காரணம். ஏன்னா வந்து விஜய் வந்து நிஷா ஆசைப்பட்டா நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடக்காத மல்லிக்கு நடந்துருச்சு இல்லை, அந்த ஒரு பொறாமை விரக்தி தான் வந்து இப்படியெல்லாம் வந்து நிஷாவை வந்து பேச வைக்குது. நிஷா ஆனால் இப்போ வந்து புதுசாக அக்கா வந்துட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து மல்லி தேவையில்லை, மல்லியை பிரித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறது வந்து ரேணுகாவுக்கு வந்து ஒரே சந்தோஷம், உள்ளுக்குள்ளே வந்து ஒரு புன்னகை மலருது. அது வந்து முகத்தில் நல்லாவே தெரியுது. இவளை எப்படியாவது வந்து ஏதாவது பண்ணிட்டா நம்ம வந்து நம்ம வேலையை முடிச்சிடலாம், நம்ம மேலே வேறு யாருக்கும் சந்தேகமே வரல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கா. கண்டிப்பாக அது நடக்க போகிறது கிடையாது. ஆனால் வந்து விஜயும் மல்லியும் பிரிக்கிறதுக்கான முயற்சி வந்து கண்டிப்பாக வந்து கதிரேசன் எடுப்பாங்க. ஏன்னா வந்து தன் பொண்ணவே கொலை பண்ண பார்த்தா இல்லை, என் பொண்ணை வந்து தொலைக்கிறதுக்கு பார்த்தா இல்லை, இவ மட்டும் எப்படி நல்லா இருக்கலாம், என் பொண்ணோட இடத்துக்கு இவ வரணும்னு நினைக்கிறாளா, இவ்வளோ நாள் என் பொண்ணு இல்லை, சரி எப்படியோ ஒன்று இருந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம், இப்போ தான் என் பொண்ணு இருக்கால்ல, விஜய் வந்து என் பொண்ணு கூட மட்டும்தான் வாழணும், வேறு யாரு கூடயும் வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் இவங்க முடிவெடுத்து மல்லியை வந்து ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இது விஜய் வந்து இதுக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். வெண்பாக்கு அங்கே இருக்கிறதுல சுத்தமாக வந்து இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, பிடிக்கவும் இல்லை. மல்லி சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் வெண்பா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிட்டு முழிச்சிட்ருக்காங்க. அங்கே அவங்க கூட யார் போய் கூடயும் பேசுகிறதுக்கு விருப்பமே இல்லை. பொண்ணு வந்து டல்லாகவே இருக்கா. ஆனால் வந்து இது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. விஜய்க்கு அங்கே கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன் வந்து அங்கே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்னதான் வந்து இவ்வளோ தான் பண்ணாலும் பிடிக்கல அப்படின்னு சொன்னால் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விடாமல் ரேணுகாக்காக பாரு, ரேணுகாக்காக பாருன்னு, அவள் உண்மையான ரேணுகாவே இல்லை அப்படின்றம்போது தான் உங்களுக்கெல்லாம் தெரிய வரும் எந்த அளவுக்கு நீங்கள் இந்த பொண்ணை வந்து கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து என்ன அப்படின்னா மல்லிக்கு இப்போ தான் ஒரு சந்தேகமே வந்திருக்கு. இப்போ அவங்க வந்து ரேணுகா அக்கா இல்லை அப்படின்னா வேறு யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து மல்லிக்கு சந்தேகம் வருது. மனோகர் வந்து ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருந்தார், அவர் ரேணுகாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க அவங்க ரேணுகா இருந்தால் எதுக்காக நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மல்லிக்கு இப்பயாவது வந்து சீக்கிரமாக கண்ணை திறந்து பாருங்க, பார்த்தா ஆகும். மல்லிகை வந்து எப்படியாவது வந்து இவங்க அந்த நகை கடைக்கார போய் மீட் பண்ணுவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மல்லிக்கு வந்திருக்க சந்தேகத்தை வந்து எப்படியாவது வந்து உறுதிப்படுத்தணும். இப்போ வந்து இந்த கதிரேசன் வந்து மல்லியையும் விஜயும் பிரிக்கிறதுக்காக பிளான் போட்டுட்ருக்காரு. அந்த பிளானுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து நிஷா தான். நிஷா தான் வந்து தூண்டி விட்டு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.